அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி ரப்பர் கிளாத் நைட்டி இதெல்லாம் வந்து எப்படி நம்ம தைக்கிறது, கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நார்மலாக நம்ம சின்ன மிஷின் வச்சுருந்தோன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸில் வந்து தையல் விழாது. அப்படியே நம்ம தையல் போட்டாலுமே அந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தான் நமக்கு வந்து அந்த தையலே விழும். இதை வந்து சின்ன மிஷினில் நம்ம வந்து எப்படி அந்த தையல் விடாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இந்த நைட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாகவே இருக்குது. அதனால் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தைக்க போகிறேன். இதே நம்ம வந்து மடித்து கூட தைச்சிக்கலாம். அவங்க வந்து கட் பண்ணி தைக்க சொன்னனால நான் வந்து கட் பண்ணி தைச்சிக்க போகிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. அதனால் இதுவே நம்ம நார்மலாக காட்டன் நைட்டினா நம்ம மடிச்சே வந்து தைச்சிக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு தடவை நம்ம துவைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பனியன் கிளாத் நைட்டி அதுனா வந்து அந்த அளவுக்கு நமக்கு மேலே ஏறாது. சொல்லப்போனால் அது கொஞ்சம் கீழே இறங்க தான் செய்யும். அதனால் கட் பண்ணிவிட்டு வந்து தைக்கிறதே வந்து பெட்ரு தான். இப்போ வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எந்த அளவுக்கு வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பவர் மிஷினில் இது வந்து ஈஸியாக தையல் விழும். நான் இந்த மிஷினுக்கு வந்து நான் சொல்ல வரல, சின்ன மிஷின் வைக்கிறவங்க வச்சுருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த பனியன் கிளாத் நைட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிற வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக லைட்டாக நம்ம எந்த அளவுக்கு நமக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டுகிட்டே வரலாம். இப்போ வந்து சின்ன மிஷினுக்குள்ளே தான் வருவோமா. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நான் சின்ன ஒரு பேப்பர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நார்மலாக வந்து ஒரு வேஸ்ட்டாக இருக்கிற பேப்பராக இருந்தாலுமே போதும். பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு வந்து இருந்தாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர் கட் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம வந்து தையலுக்குள்ள பகுதியை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு கரெக்டாக அந்த ஃபுட் கிட்ட இந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டு நம்ம வந்து நார்மலாக ஓரத்தில் எப்படி வந்து தையல் போடுவோமோ மடிச்சுட்டு அதே மாதிரி அந்த பேப்பர் மேலே நம்ம தையல் போட்டுகிட்டே வரலாம். கரெக்டாக அந்த பேப்பர் நம்ம அந்த ஓரம் வந்து நமக்கு தெரியணும். இல்லைன்னா வந்து நமக்கு தையல் கொஞ்சம் வந்து தள்ளி போகிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக பேப்பர் வச்சுட்டு வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பிரித்து அந்த பேப்பரை பிரித்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்ததுக்கு வந்து நம்ம வச்சு தைச்சிட்டே வரலாம். அந்த பேப்பர் பிக்கிறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பிரித்து எடுக்கும்போது நமக்கு வந்து எந்த கஷ்டமும் இருக்காது. ரொம்ப ஈஸியாக வந்து தைச்சி எடுத்துடலாம். நார்மல் மிஷின் வச்சு சின்ன மிஷின் வச்சுருக்கிறவங்க இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பனியன் கிளாத் இதெல்லாம் வந்து தைக்க மாட்டுதே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க. இதே மாதிரி டீ ஷர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பனியன் கிளாத் ஃபர்தா இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.